Hi friends, இன்றைக்கி poli எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் இரண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து கடலைப்பருப்பு வச்சு செய்யலாம், இன்னொன்று வந்து தேங்காய் வச்சு செய்யலாம். இன்றைக்கி நம்ம கடலைப்பருப்பு வச்சு எப்படி poli செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். poli செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மைதா மாவு ரெடி பண்ணிக்கலாம். மைதா மாவு நான் இன்றைக்கி ரெண்டு கப் எடுத்திருக்கேன். இதிலே வந்து ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அது மேலே அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா பிசைஞ்சிட்டு மேலே வந்து ஆயில் அப்ளை பண்ணி இந்த மாதிரி விட்டுருங்க. இது ஒரு ஒரு மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம். கால் கிலோ கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நம்ம வேக வச்சுக்கலாம். நல்லா கழுவி வேக வச்சுக்கலாம். பருப்பு கழுவி நல்லா குக்கரில் சேர்த்தாச்சு. இப்போ கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சிடலாம். மூணு விசில் விட்டு இறக்கிக்கலாம். கடலைப்பருப்பு வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி விட வேண்டாம், இந்த ஈரப்பதத்திலேயே அரைச்சி எடுத்துருங்க. இப்போ இதில் நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். காய்ச்சி வடிகட்டி வச்ச வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெல்லத்தை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வாசத்துக்கு ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இருக்குங்க, அதில் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இதே மாதிரி கையிலையும் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. பாருங்க, மைதா மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதுலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இலையில் வச்சு இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து மைதா மாவு அப்படி ரவுண்டாக கொண்டு வாங்க. இப்போ நம்ம பூர்ணம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். கடலைப்பருப்பும் வெல்லம் போட்டு பூர்ணம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதுலேருந்து ஒரு உருண்டை எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த மைதா மாவு நடுவில் வச்சுக்கிட்டேன். இதை அப்படியே வந்து ஃபோல்ட் பண்ணி அப்படியே வச்சு இப்போ இந்த தட்டிக்கோங்க. தோசைக்கல் வச்சாச்சு. இதில் லைட்டாக ஆயில் விட்டுக்கலாம். இந்த poli தட்டி இருக்கும்ல, அதை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இது ரெண்டு பக்கம் வேக வச்சு எடுக்க வேண்டியது தான். நமக்கு poli ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், இதே மாதிரி நீங்களும் poli செஞ்சு பாருங்கள். இந்த கடலைப்பருப்பு யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.